மணி ஆயிடுச்சா? அதான் படுத்த மாதிரி இருந்துச்சு, அதுக்குள்ள மணி ஆகி போச்சா? அப்பா அலாரத்தை ஆஃப் பண்ணியாச்சு.
மகா எந்திரிச்சாச்சா?
எந்திரிச்சிட்டேங்க. இப்போதான் அலாரம் அடிச்சது. அப்பா உடம்பெல்லாம் வலிக்குது.
சரி சரி, போ போய் தண்ணி காய போடு. பிள்ளைங்க எந்திரிச்சா கை கால் மொத்த கழுவி அப்படியே கூட்டிட்டு போயிருவோம். மணி ஆயிரும். விடிஞ்சதுன்னா பிள்ளைங்க எந்திரிக்கவும் மாட்டாங்க, கிளம்பவும் மாட்டாங்க. இன்னைக்கு பொழுது அப்படியே போயிடும்.
எந்திரிக்கிறேன்.
சீதா, சீதா, எம்மாடி சீதா, எந்திரிமா. சீதா, ஏம்மா பஸ் வந்துருமா, எந்திரிங்கம்மா. எம்மாடி சீதா, ஏம்மா. நான் அந்த பிள்ளைங்க இப்படி தூங்குதுங்க. ராத்திரி 12 மணிக்கு கிளம்பிடுவோம்னு சொன்னுச்சுங்க. அதனாலதான் சரி இன்னைக்கு இருக்கட்டும்னு விட்டா நாளைக்கும் பள்ளிக்கூடம் போகாதுங்க போல இருக்கே. கோகுலே, இங்க பாருப்பா, எந்திரி. கோகுலே, டேய் எந்திரிடா. இங்க பாரு மணி ஆயிடுச்சு, பஸ் வந்துரும், எந்திரிப்பா. என்ன அந்த பிள்ளைங்க இப்படி முரட்டு தூக்கம் தூங்கிட்டு இருக்குதுங்க? இன்னைக்கும் கிளம்பாதுங்க போலயே. சரி நம்ம போய் பல்ல விளக்கிட்டு கை கால் மொத்தம் கழுவிட்டு வந்து இதுங்களை எழுப்புவோம். எந்திரிக்கலன்னா அப்படியே தூக்கிட்டு போக வேண்டியதா.
அப்பா அடுப்படி நல்லா சூடா இருக்குப்பா. இந்த குளிருக்கும் வேற எடுத்து பத்து வைப்பா. அப்பா அங்கேயே இருந்தா கூட ஏதோ குளிர் இல்லாமையாவது இருக்கும். இங்கே குளிருக்கு அதுக்கு ஒரு வேலை செய்ய முடியல. எப்படிதான் அம்மா காலையில் வெள்ளனையா 4 மணிக்கு எந்திரிச்சு சமையல் வேலையெல்லாம் பார்க்குதோ. அதுலேயே நெருப்பு இருக்குது, கொஞ்சம் ஊதுனா அது பாட்டுக்கு எரியும். பிடிச்சிக்கிச்சு. அம்மா தண்ணி எடுத்து தான் வச்சிருக்கா. சரி இதை காய வச்சிருவோம். தண்ணி காயத்துக்குள்ளே இந்த பிள்ளைங்களை எழுப்புவோம். எந்திரிக்கவே எந்திரிக்காதுங்க. சீதா எந்திரி, மணி ஆயிடுச்சுமா, எந்திரிமா. சீதா சொல்றது மட்டும்தான், ராத்திரி 12 மணிக்கு நாங்கள் கிளம்பிடுவோம் அப்படி இப்படின்னு. ஆனால் ராத்திரி எல்லாம் பேசு பேசுன்னு பேச வேண்டியது, எழுப்பும்போது எந்திரிக்கிறது கிடையாது. ஏன் எங்கே படுத்திருந்தா எங்கே படுத்திருக்கான் பாரு. பாவம் எங்கள் அம்மா காலை எங்கே போட்டு வச்சிருக்கான் பாரு. ஐயோ ஐயோ ஆண்டவனே. டேய் ஏ கோகுலே எந்திரிப்பா, இங்காரு. என்னம்மா என்ன எந்திரிச்சிட்டியா? அதுக்குள்ள என்ன அதுக்குள்ளேயுமா விடிஞ்சிருச்சு? 12 மணி பஸ்ஸுக்கு போகணும்லம்மா, அதான் அலாரத்தை வச்சுட்டு படுத்தேன், மணி ஆகி போச்சு. அதான் எழுப்பிக்கிட்டு இருக்கேன், எந்திரிக்க மாட்டேங்குதுங்க. உனக்கே தெரியும் இந்த நேரத்தில் பிள்ளைங்க எங்கம்மா எந்திரிக்க போகுது. அதுவும் இல்லாமல் ரோடெல்லாம் சரியில்லாத ரோடு. இந்த நேரத்தில் எங்கே வண்டியில் போறீங்க? காலையில் விடியட்டும், 6 மணிக்கு மொதல் வண்டிக்கு அனுப்பி விட்றேன். நல்லா இருக்குமா மொத வண்டி மொத வண்டின்னு பொழப்பே போயிடும். காலையில் எந்திரிச்சாலும் இதுங்க கிளம்பாதுங்க. இப்போ கிளம்புனா தான் உண்டு. பஸ்ஸில் போக போக இதுங்களை தூங்க வச்சுக்குவேன். சொன்னா கேளுங்கம்மா, நேரம் கட்ட நேரத்தில் பிள்ளைங்களை தூக்கிட்டு போய் அங்கே போய் உடம்பு சரியில்லைன்னா நீங்கள் தான் அவதிப்பட்டுக்கிட்டு கிடக்கணும். விடியட்டும், காலையில் போகலாம். ஏன்னா யானை தொல்லை இருக்குது, காட்டெருமை அது இதுன்னு எல்லா இதுவும் ரோட்டில் வருங்க போகுங்க. இந்த நேரத்துல எல்லாம் வேண்டாம், கம்முன்னு இருங்கம்மா. அம்மா அவர் நேரமாக எந்திரிச்சிட்டாருமா, எழுந்துட்டு என்னை எழுப்ப வந்துட்டாரு. ஒரு நாள் தானம்மா, ஒரு நாள் என்ன ஆகிட போகுது? ஒரு பொம்பளை பிள்ளைய தனியாக விட்டுட்டு வந்திருக்கோம், அதை நினச்சாலே பயமா இருக்குமா, காலமே கெட்டு போயிருக்கு.
என்ன எந்திரிச்சிட்டாங்களா இல்லையா?
எங்க ரெண்டு பேரும் அசைய மாட்டிக்கிறாங்க, கல்லு மாதிரி படுத்து கிடக்குதுங்க.
ஸோ நான் அதுக்கு தான் சொன்னேன், நீ இருந்து வா, நான் முன்ன போறேன்னு. என் பொழப்பையும் இங்க எடுத்துக்கிட்டு இப்ப பாரு, அங்க ஒரு பிள்ளை தனியா விட்டுட்டு வந்திருக்கோம். மொத்த வேலையும் அந்த சாமி ஒரு ஆள் பாத்துக்கிட்டு இருக்கான். நான் சொன்னேன்ல, நேற்று ராத்திரியே 10 மணி பஸ்ஸுக்காக இப்ப கிளம்பி இருக்கலாம்ல.
12 மணிக்கு போகலாம், அத்தனை மணிக்கு போகலாம், இத்தனை மணிக்கு போகலான்னு இப்ப பாரு. தீபாவளி நேரம், அறுவடை வேற இருக்குது, உனக்கே தெரியும்.
தம்பி உங்களுக்கே தெரியும், பிள்ளைங்க இங்கே வந்தால் உடனே கிளம்பாதுங்க. விடியட்டுங்கப்பா, விடிஞ்சோடனே போகலாம்.
சரி அப்ப நீ விடிஞ்சோடனே பிள்ளைங்களை கூட்டிக்கிட்டு வா, நான் முன்ன 12 மணி பஸ்ஸுக்கு போறேன் இப்ப.
என்னங்க தம்பி, இந்த நேரத்தில் அங்கே காட்டெருமை தொல்லை, யானை எல்லாம் ரோட்டில் காட்டில் வருங்கய்யா. அதனால புரிஞ்சுக்கோங்க, விடியட்டும், பொறுமையாக போகலாம்.
நான் சொல்றதே உங்களுக்கு புரியாது, என்னமோ பண்ணுங்க.
நான் வேற அடுப்பை பற்ற வச்சு விட்டேன் தண்ணி காய வைக்கிறதுக்கு. இதுங்க ரெண்டும் எந்திரிக்க வேணான்னு இருக்குதுங்க. காலையில் எந்திரிக்காம மட்டும் இருக்கட்டும், அடி வெளுத்து போடுறேன் பாரு ரெண்டு பத்தியும். விடுமா விடுமா, டீ எதுவும் வைக்கவா? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாமா. அங்கே போய் வேற பொழப்பு கிடக்குதுமா. ஒரு நாள் ரெண்டு நாள்னு வந்தோம், 3 நாள் ஆகிப்போச்சு. நாளையோட 4 நாள். ஸோ ஆண்டவனே, ஏற்கனவே இந்த கோகுல் பையன் ஒழுங்காவே படிக்க மாட்டேங்கிறான். சீதாவை பற்றி கூட கவலை இல்லை, அவ கூட ஏதோ குறும்பு பண்ணாலும் அவ பாட்டுக்கு படிச்சுக்கிறா. ஏன் அதுவே ஒன்றுமா லீவு போட்டால் சுத்தமாக படிப்பை மண்டையில் ஏறாமல் போயிடுன்ட்டு தான் கவலையாக இருக்குது எனக்கு. சின்ன பிள்ளைங்களாம் அப்படித்தான் இருக்குங்க, அதெல்லாம் பெருசானோடனே படிச்சுக்குமா, சரியா? நீ படுப்போ. அவர் என்னெல்லாம் திட்டிட்டு போறாரு. நான் தான் சொன்னேன் இதுங்க கிளம்பாதுங்க, நான் கிளம்புறேன்னு. நீ தான் இருங்க இருங்கன்னு சொல்லிவிட்ட. சரி சரி போ போ போய் படுப்போ. ஸோ என்ன பண்ணுறதுனே தெரியலையே.
வயசான காலத்துல சுகரு கிகருன்னு என்னென்னமோ வருது போ. காலையிலேயே வாக்கு போகணுன்றானுங்க, அப்புறமேட்டுக்கு வெறும் வயிற்றா பாவக்காய் ஜூஸ் குடிக்கணுன்றாங்க. எப்பா இவங்க தொல்லை தாங்க முடியல சாமி. சுகரு கிகருன்னு வர்றதுக்கு பதிலா ஏதோ 1 கிலோ சர்க்கரை 2 கிலோ சர்க்கரைன்னு ஏதாவது ஒன்று வந்திருந்தா கூட காப்பிக்காவது ஆயிருக்கும். இப்படி மனுஷன் உடம்புல வந்து என்னத்துக்காகுது? என்னடா இது, நம்ம ஊருக்குள்ள இடியாப்பமா? இடியாப்பெல்லாம் சாப்பிட்டு எத்தனை வருஷம் ஆகி போச்சு. என்னைக்கு இந்த மருமவ சமயக்கட்டுக்குள்ள பூந்தாலும் அன்னையிலேருந்து நாக்கு செத்து போச்சு, ஒரு நல்ல சாப்பாடு இல்லை. இன்னைக்காவது இந்த இடியாப்பமாவது வாங்கி நல்லா தேங்காய் பால் எடுத்து நாட்டு சக்கரை போட்டு அப்பா அப்படியே விட்டு சாப்பிட்டா ஐயோ ஐயோ ஐயோ, நினைக்கும் போதே நாக்கு ஊறுதே. சீக்கிரம் பாத்திரத்தை எடுத்துட்டு ஒடியாருவான். சத்தம் இங்கிட்டு தான் வருது. இந்த லைன்ல இருக்கானா அந்த லைன்ல இருக்கான்னு தெரியலையே. எப்படி உள்ள போய் பாத்திரம் எடுத்துட்டு வரதுக்குள்ள நம்ம லைனுக்கு வந்துருவான். சீக்கிரம் ஓடுவான்.
யாரு உன் வித்தையெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு நினச்சிக்காத. தூங்குறவங்கள எழுப்பலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவங்கள எக்காரணத்து கொண்டு எழுப்ப முடியாது. நான் இவ்வளோ காட்டு கத்து கத்துறேன், நீ எந்திரிக்காமல படுத்து கிடக்குற.
இவளுக்கு ஒண்ணு வந்து தொலைய மாட்டேங்குதே. காலம் காத்தாலேயே பெத்த பிள்ளைய இப்படியா எழுப்புவாங்க? ஐயோ என் தங்க கட்டி பாடா படுதே இந்த படுபாவி கிட்ட மாட்டிக்கிட்டு.
எந்திரிக்கிறியா? இப்ப நான் சுடுதண்ணி எடுத்துட்டு வரட்டுமா? எந்திரின்னு.
ஏண்டி ஏண்டி எதுக்குடியே இப்படி கத்துற? பாவண்டி என் பேரன், அவனை போட்டு பாடா படுத்து உலுக்கி எடுக்கிறடி. நீ எல்லாம் மனுஷியா? என் பையன் என்ன மட்டும் எப்படியாவது காப்பாத்திரு.
எங்கடா இன்ன வரைக்கும் ஆளை காணுமேன்னு பார்த்தேன், வந்துட்டீங்களா? உங்களுக்கு வேற வேலை பொழப்பே இல்லையா? அவனை திட்டும் போதெல்லாம் வந்து அவனுக்கு ஜால்ரா பேசுறதுனால தான் அவன் இன்னமும் உருப்படவே மாட்டேங்கிறான். அடுத்த வருஷம் பப்ளிக் எக்ஸாமு, கம்முன்னு போயிருங்க சொல்லிட்டேன்.
ஏண்டி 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 இப்படி காட்டு கத்துற? காலங்கத்தால எந்திரிக்கும் போது பிள்ளைங்கள தங்கம் செல்லம் அப்படின்னு கொஞ்சம் எழுப்பணும். அப்பதான் அதுங்களுக்கும் எந்திரிக்கணும்னு தோணும். காலையில எந்திரிக்கும் போதே ஒரு பக்கம் ரேடியோ பொட்டியை கட்டின மாதிரி வாழு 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 வாழுன்னு கத்திக்கிட்டு இருந்தா அப்புறம் எப்படி பிள்ளைங்க எந்திரிக்குங்க? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க நீ? காரு, என் பேரை மட்டும் அழுது ஏதாவது ஒண்ணு சொல்லி விட்டான்னு வையி, அப்புறம் நான் மனுஷியா இருக்க மாட்டேன்.
நீங்க அப்புறம் தான் மனுஷியா இருக்க மாட்டீங்க, நான் இப்பயே மனுஷியா இருக்க மாட்டேன். ஒழுங்கா ஓடி போயிருங்க சொல்லிட்டேன்.
தங்கப்புள்ள, நீ எந்திரிடி தங்கம், உனக்கு அப்பா இடியாப்பம் வாங்கிட்டு வரேன்.
கேருங்க, காலையில நான் சமைச்சு வச்சுட்டேன். இடியாப்பம் கிடியாப்பெல்லாம் வந்துட்டு வேண்டாம் சொல்லிட்டேன். கடைத்தீனி கொடுத்து கொடுத்தேன் அவன் ஒழுங்கா சோறு சாப்பிட்றது கிடையாது. சும்மா போங்க அங்கிட்டு.
ஆமா ஆமா, நீ ஒழுங்கா சமைச்சு வச்சு கொடுத்தா தானே அவன் ஒழுங்கா சாப்பிடுவான். நல்ல சாப்பாடே இல்ல, நாங்க தான் ஏதோ கஷ்டப்பட்டு நாக்கு செத்து போனாலும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். சின்ன புள்ள அவன் என்ன பண்ணுவான்?
என்னது
ஐயோ, இடியாப்பக்காரன் போயிருவானே.
கிழவிக்கு இப்பெல்லாம் வர வர ஓவர் வாயாகி போச்சு. ஒரு நாள்ல ஒரு நாள் வாயை பிடிச்சி தச்சு போட போறேன் பாருங்க. இந்தா. ஓஹோ அப்படியா? அப்ப இனி ஒன்றும் பிரச்சனை இல்லை. உனக்குன்னு உங்க அப்பா அந்த ரிமோட் கார் வாங்கினார்ல, அதை எடுத்து உடச்சிட வேண்டியதா.
அம்மா வயிறு ரொம்ப வலிக்குதுமா.
அஜ்ஜோ வயிறு வலிக்குதா? சரி சரி, உங்க கையை காலை சேர்த்து நீட்டுங்க, மொத்தத்தையும் முறிச்சிடுறேன். அப்புறம் ஒரே தான் எல்லா வலியும் வந்துடும்.
டேய் டேய் ஏலே ஏய் இடியாப்பா நில்லுடா. டேய் டேய் கூப்பிட கூப்பிட போறான் பாரு. டேய் இடியாப்பா, டேய் எவனாவது அவனை நிறுத்துங்கடா. கூப்பிட கூப்பிட போறான் பாருடா. டேய் ஏய் இடியாப்பா. அட கடவுளே, போயே சேர்ந்துட்டானே அப்பா. ஆத்தி, இவன் எதுக்கு இடியாப்பம் விக்க வந்தான், இல்ல எதுக்கு இப்படி விருட்டுன்னு போறான்னு தெரியலையே. மனுஷ மக்களுக்கு விக்கிறதுக்கு தானடா இடியாப்பம், விக்காம எடுத்துட்டு போறதுக்கு எதுக்குடா இடியாப்பம் இடியாப்பம்னு கத்திக்கிட்டு போய் என் வயித்தெரிச்சல போட்டிக்கிற? என் பேர புள்ளைக்கு இடியாப்பம் கொண்டு வந்து தாரேனே, பையன் பொக்குன்னு போயிடுவானே. ஐயோ, அந்த ராட்சசி கிட்ட கேட்டா அதெல்லாம் செய்ய முடியாது இதை செய்ய முடியாதுன்னு சொல்லுவாளே. அட கடவுளே, போயேட்டாடே. இல்ல மாரிமுத்து மாரிமுத்து, இந்தா அவனை நிறுத்துறா நிறுத்துறா, அவனை அந்த வண்டிக்காரன் நிறுத்துறா. அவனையே ஓவர் டேக் பண்ணிக்கிட்டு போறானே இவன். பாவம் என் பேராண்டி, இப்ப என்ன பண்றது? வெறும்பானையோட தான் போடுமா? இதுல வேற இடியாப்பம் கிடைக்கும்ன்ற வாய் சவுடால என் மருமவ சமையல வேற குறை சொல்லிவிட்டு வந்துட்டானே. அவ வேற இதுதான் சாக்குன்னு ஒரு வா கஞ்சி ஊத்த மாட்டாளே. இப்ப என்ன பண்றது? தவளை தான் வாயில கெட்ட மாதிரி நான் என் வாயில கெட்டுக்கிட்டேன் போ.
என்னப்பா ஊருக்கு போயிருப்பீங்கன்னு பார்த்தேன். சரி ஊருக்கு போயிட்டீங்களா என்னன்னு தான் பார்த்துட்டு போவோன்னு வந்தேன். எங்க மாமா டா பிள்ளைங்க கிளம்பவே மாட்டேன்ருச்சுங்க. அப்புறம் எங்கிட்டு போய் போறது? அதான் சரி இன்னைக்கு தான் கிளம்பி ஆகணும். சரியா, அப்ப நானும் உன் கூட வந்துடவா? போயிட்டு கிளம்பி வந்துடவா? ஊருக்கு வரீங்களா? ஆமையா, அப்புறம் கல்யாண விஷயத்தெல்லாம் பேசணும் வைக்கணும். நேற்று தான் உங்க பெரிய பையன்கிட்ட தான் என் பொண்டாட்டி பேசினாலாம்ல, ரொம்பவே பார்க்க சங்கட்டமா இருக்குங்க, உடம்பெல்லாம் ரொம்ப முடியல அப்படி இப்படின்னா. அதான் சரி நமக்குமே மனசு கேட்கல. ஏன்னா ஒரு காலத்துல நான் வீம்புக்காரனா இருக்கும் போதெல்லாம் வந்து அம்புட்டியும் செஞ்சுவிட்டு போற மனுஷன். இன்னைக்கு அவர் ஒரு கஷ்டம்னா நம்ம போய் நிக்காம இருக்க முடியுமா? அதான் சரி நானும் வந்துருவோன்னு தான் பார்த்தேன். மாமா அப்ப ஒன்றும் பிரச்சனை இல்லை, கிளம்பியே வாங்க. எத்தனை மணி பஸ்க்கு போவோம்? இந்த மொதல் பஸ்ஸுக்கு போவோம்னு பார்த்தேன். இன்னும் இந்த பிள்ளைங்க தான் எந்திரிக்கவே இல்லையே. நீங்க கிளம்பி வாங்க போவோம். சரியா, அப்ப ஒரு 9:30 மணி 10 மணி பஸ்க்கு போயிருவோமா? ஆ சரிங்க மாமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க வேலையை முடிச்சுட்டு வாங்க போவோம். ஆஹா, டீ எடுத்துட்டு வாமா, மாமா வந்திருக்காரு.
அப்பா டீ எடுத்துக்கோங்கப்பா.
மாப்பிள்ள அங்க அவங்க மாமா வந்திருக்காங்களாமா, கூப்பிடுறாரு. போ, அவங்களுக்கு முதல்ல டீயை குடுமா, அப்புறம் எனக்கு எடுத்துக்கிறேன்.
ஆ சரிங்கப்பா.
ஏன்ப்பா வீட்டுல இருந்து வரும்போது குடிச்சிட்டு தான் வந்தேன், அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் விடுங்க.
அப்பா வாங்கப்பா, வீட்டுக்குள்ள வரலால, ஏன் வெளியவே நின்றுட்டு இருக்கீங்க? உள்ளுக்குள்ள கூப்பிட வேண்டியதானேங்க.
ஏமா நீ வேற, அப்படியே பேசிட்டே இருந்தோம் பாரு. டீயை குடு, டீயை குடு.
என்னங்கப்பா எடுத்துக்கோங்க.
சரிம்மா சரிம்மா.
இந்தாங்க நீங்களும் எடுத்துக்கோங்க.
மாமாவும் நம்ம கூட தான் வராராமா?
அப்படியா? சரி சரி, வரட்டும் வரட்டும்.
அதான் ஒரு 9:30 மணி 10 மணி பஸ்க்கு போயிருவோமா?
ஆ சரிங்க.
சரி பிள்ளைங்களை எழுப்பி கிளம்பி விடு, கிளம்புறதுக்கு அப்பதான் சரியா இருக்கும், இல்லைன்னா எந்திரிக்க மாட்டாங்க.
ஆ சரிங்க. அப்பா இருங்கப்பா, உங்களுக்கு டீ ஊற்றி எடுத்துகிட்டு வரேன்.
எம்மாடி அதெல்லாம் ஒன்றும் வேணாமா, உங்க அம்மா இருக்கால ஊத்தி கொடுப்பா. உங்களுக்கு மணியாகி போயிருக்கும், ஊருக்கு வர கிளம்பணும். மாப்பிள்ளை நைட்டு நைட்டு கோச்சுக்கிட்டாருன்னு உங்க அம்மா சொன்னா அப்படி கிளம்புமா.
அப்பா அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க மாமா ஊருக்கு வராராமா, அதனால நம்ம 9:30 மணி 10 மணி பஸ்க்கு தான் போகிற மாதிரி இருக்கும். நாங்கள் முன்ன பின்ன ஆகும், அதனால பொறுமையாக இது பண்ணிக்கலாம். இந்த பிள்ளைங்களை எழுப்பி விடணும்.
இந்தா உங்க அம்மா போயிருக்காமா.
சரிப்பா, நான் தான் இந்த டீயை உங்களுக்கு ஊற்றி எடுத்துகிட்டு வரேன். எப்பா ரெண்டு பேரும் எந்திரிங்கய்யா, என்ன தூக்கம் இப்படி ஒரு தூக்கம்? ஆ எந்திரிங்க எந்திரிங்க.
ஆச்சி,
உங்கள்கிட்ட நேரம் எழுப்பிக்கிட்டு இருக்கேன், என்ன தூக்கம்? ரெண்டு பேரும் அடிச்சு போட்ட மாதிரி தூங்குறீங்க. நேற்று நைட்டு உங்க அப்பா கோச்சுக்கிட்டாரு தெரியுமா? உங்க அம்மா அம்பட்டு தூரம் எழுப்புற, ரெண்டு பேரும் எந்திரிக்கவே மாட்டேன்ட்டீங்க.
நாங்க எப்பயோ எந்திரிச்சிட்டோம்.
எந்திரிச்சிட்டீங்களா?
ஆமா, முழிச்சோம்னா அம்மாவும் அப்பாவும் எங்களை தூக்கிட்டு போயிருவாங்கன்னு சொல்லி தான் நாங்க தூங்குற மாதிரி கண்ணை இறுக்கி மூடிக்கிட்டோம். கடைசியில பார்த்தா அப்பாவும் அம்மாவும் இருங்கன்ட்டாங்க.
அடி பாவி பிள்ளைகளா, நான் கூட பிள்ளைங்க அசதியில தூங்குதுன்னு பார்த்தா நடிப்பா.
ஆமா, ஊருக்கு கூட்டிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் இங்க வரவே முடியாது. அதுதான்.
நல்லா இருக்கு உங்க ரெண்டு பேரும் கூத்தம். உங்க ரெண்டு பேத்தையும் வச்சுக்கிட்டு என்ன பண்றது போ. உங்க அம்மா உங்க ரெண்டு பேத்தையும் திட்டுறதுல தப்பே இல்லை.
இன்னைக்கும் பிட்டா போட்டு
சேட்டக்கார புள்ள, சேட்டக்கார புள்ள. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புகிறோம். கொஞ்ச நாளாக வந்து நம்ம ரெகுலராக வீடியோஸ் போட்டுட்டு இருந்தோம். பட் இப்போ வந்துட்டு ரெகுலராக என்னால் வந்துட்டு ஆன் டைமுக்கு வீடியோ போட முடியல. அதுக்கு மெயின் ரீசன் வந்துட்டு நாங்கள் ஹோட்டலில் வந்துட்டு ஒர்க் முடிச்சுட்டு வரதுக்கே நைட்டு 1 மணி ஆகிடும். ஸோ அந்த 1 மணி ஆனதுக்கப்புறம் நான் இமேஜ் எடுத்து வச்சுட்டு மார்னிங் எந்திரிச்சு வீடியோஸ் மேக் பண்ணிவிடுவேன். பட் இப்போ வந்துட்டு நமக்கு ரெடி பண்ண முடியாத ஒரு காரணத்தினால தான் ஆன் டைமுக்கு காலையில் எந்திரிச்சு பண்ண வேண்டியதாக இருக்கிறதுனால தான் ஆன் டைமுக்கு என்னால் வீடியோஸ் வந்து கொடுக்க முடியல. முடிஞ்ச அளவுக்கு கரெக்டாக ஒரு 11 மணிக்கெலாம் நான் கொடுத்துட்றேன். முடியாத பட்சத்தில் தான் கொஞ்சம் கொஞ்சம் லேட் ஆகும். அதுக்கு மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் நான் ரெகுலராக ஆன் டைமுக்கு வீடியோஸ் கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுறேன். நாளை மற்றொரு வீடியோவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நாங்கள் உங்கள் manam pol mangalyam டீம்.